எனது அன்பின் வணக்கம். இப்போது நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் கோவிந்தகுடி என்ற கிராமம். இந்த கிராமத்தில் எழுந்தருளி உள்ள முக்தீஸ்வரர் மங்களாம்பிகை அம்பாள் சன்னதி இது. முக்தீஸ்வரர் இங்கே வந்து ஒரு சாப விமோச்சனம் பெற்ற ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் இந்த தலம். இந்த தலத்தில் எழுந்தருளி உள்ள பெருமானுடைய பெயர் முக்தீஸ்வரர், அம்பாளினுடைய பெயர் மங்களநாயகி அம்பாள். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் மேலுலகத்தில் இருந்தப்ப அந்த காமதேனு என்ற பசு முனிவருக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு பால் கொடுக்குற வர்றப்ப நம்ம இல்லாமல் பாக்கி யார் பால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கர்வத்தால் ஆணவத்தால் ரொம்ப அலட்சியமாக வந்தது. முனிவர்கள் என்பவங்க அதிகமாக கோபம், டக்குன்னு ஷார்ட் டெம்பர் ஆகக்கூடியவங்க. இந்த ஆணவத்தையும் அந்த திமிரையும் அவரை வந்து கண்டுபிடிச்ச உடனே தன்னுடைய ஞான சிருஷ்டியால் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்ச உடனே அந்த கோமாதாவுக்கு பசுக்கு சாபமிட்டார். நீ கீழுலகத்தில் போய் பூலோகத்தில் போய் ரொம்ப சிரமப்படணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சாபத்தை கொடுத்துட்டாரு. அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக பூலோகத்துக்கு வந்து பல கடினங்களை அந்த கோமாதா அந்த பசு வந்து சகித்து ஒவ்வொரு இடங்களாக போய்கிட்டு வந்துச்சு. இப்படி போயிட்டு நிறைய இடங்கள் போயும் அதனுடைய சாபங்கள் விமோசனம் கிடைக்கல. இந்த கோவிந்தகுடி அப்படிங்கிற ஊருக்கு வந்து இந்த சிவாலயத்துக்கு வந்த உடனே அந்த பசுவுக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது. அந்த கோ மாதாவுக்கு சாப விமோசனம் கிடைத்த ஸ்தலம் ஆகையால் கோ முக்தீஸ்வரர் என்பது சுவாமியினுடைய பெயர். இந்த தலத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, வசிஷ்டர் முனிவரால் பூஜிக்கப்பட்ட இங்கே லிங்கம் தான் இங்கே இருக்குது. இதனுடைய அம்பாளினுடைய பெயர் மங்களாம்பிகை அம்பாள். மேலும் பல அரிய தகவல்களை இந்த ஆலயத்தினுடைய குருக்கள் ஐயா அவங்க நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம் ஐயா.
இந்த ஸ்தலம் வந்து ஆவூருக்கும் பட்டீஸ்வரத்துக்கும் இடையில இருக்கிறது. கோமுக்தீஸ்வரர் சுவாமி பேர். கோவிந்தகுடி, கோவந்தகுடி அப்படிங்கிறது கோவிந்தகுடி அப்படிங்கிறது மருவி கோவிந்தகுடி என்று ஆனது. இது வசிஷ்டர் தன்னை பூஜை பண்ணதுனால சிறப்பு அம்சம். இங்கே வந்தாலே சகல தோஷங்களும் போகும் அப்படிங்கிறது ஒரு இது. கர்மநாசா ஜலப்பிரசாது, ஜலப்பிரசாது அப்படின்னா கர்மநாசா ஜலப்பிரசாதம். இப்போ ஜலத்தை தொட்டோம்னா கர்மநாசாங்கிற ஒரு நதியை தொட்டோம்னா அந்த பாவம் போயிடும். ஜலப்பரிசாது அப்படின்னா பரிசம்னா தொடுறதுன்னு அர்த்தம். ஜலப்பரிசாதுன்னா அந்த தொட்டாலே அந்த பாவம் போகும். அது மாதிரி இங்கே வந்தாலே பாவங்கள் போகக்கூடிய ஒரு இது புண்ணிய கஷேத்திரம்.
நன்றி. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு எல்லாரும் வந்து இந்த கஷேத்திரத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பே என்னவென்றால் பாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய இடம். கோமாதாவுக்கு இங்கே பூலோகத்தில் வந்து பட்ட கஷ்டங்கள் பூராவும் முடிஞ்சு போய் கொடுத்த சாப விமோச்சனம் அடைஞ்சு சாப விமோச்சனம் பெற்று திரும்பின ஒரு இடம் இது.
இதையும் தருவார்.
அதனால நம்முடைய பாபங்கள் வினைகள் எல்லாம் போகணும் அப்படின்னா இந்த முக்தீஸ்வரரையும் மங்களாம்பிகை அம்பாளையும் மனதார வந்து வணங்கி நம்மளுடைய வினைகள் சாபங்களை போக்கிட வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பிரார்த்தனை.
இந்த சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களுடைய மனமார்ந்த நன்றி.